Rajakesari TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி தங்கம் அட்சய திருதியை நாள் அன்று தங்கம் வாங்குவதற்கு நகைக்கடைகள்லாம் கடுமையான கூட்டம். விளம்பரங்கள், பத்திரிகை விளம்பரங்கள், தொலைக்காட்சி விளம்பரங்கள், தங்கம் இன்று வாங்கினால் ஐஸ்வர்யம் வீட்டில் நிறையும் என்று விளம்பரங்கள் வந்து கொண்டிருப்பதனால மக்கள் வந்து கஷ்டப்பட்டவங்க கூட ஒரு ஒரு கிராம் அரை கிராம் தங்கம் வாங்கலாம், ஒரு சின்ன ஒரு மூக்குத்தி வாங்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பெரிய பெரிய பணக்காரங்கள்லாம் என்ன செய்கிறாங்க, லட்சக்கணக்கில் பணம் போட்டு பெரிய பெரிய நகை வாங்குறாங்க. அதே சமயம் தங்கம் வா இப்படி இப்படி வாங்குறனால தான் தங்கம் விலை கூடுதோன்னு நினைக்கிற அளவுக்கு கடந்த சில நாட்களாகவே தங்கம் விலை கூடிகிட்டே வந்துச்சு. இன்றைக்கி மட்டுமே ஒரு இந்த த இந்த அட்சய திருதியை நாளில் மட்டுமே ஒரு பவுனுக்கு எழுநூற்றி நாற்பது ரூபா உயர்ந்து போச்சு. கிட்டத்தட்ட ஆபரண தங்கம் வந்து ஒரு பவுன் ஐம்பத்தி மூணாயிரத்தி நானூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு விற்குது. இந்த மாதிரி தங்கம் விலை உயர்வுக்கு வந்து கடந்த ரெண்டு மூணு மாதமாகவே தங்கம் விலை உயர்ந்து உயர்ந்து வந்து கடந்த ஒரு மாதத்தில் மட்டுமே ஒரு பவுன் தங்கம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டு. ஆனால் இது வந்து இந்த தங்க விலை உயர்வு என்ன காரணம், மக்கள் இப்படி தங்கம் வாங்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்களே ஒழிய உண்மையான காரணம் வந்து வேறு. ஏன்னா இந்த தங்கம் வந்து உலக அளவில் இன்றைக்கி வந்து என்ன ஆகுதுன்னா அமெரிக்க டாலரில் தான் எல்லா நாடுகளுமே வர்த்தகம் பண்ணுறாங்க. அதனால் எல்லா நாடுகளும் அமெரிக்க டாலர் இருப்பு வச்சுருப்பாங்க. தங்களுடைய அந்நிய செலாவணியை வந்து அமெரிக்க டாலராகவே இருப்பு வைப்பாங்க. அதுக்கு மேலாக தங்கத்தையும் இருப்பு வச்சுருப்பாங்க. தங்கம் தான் இன்றைக்கி என்றைக்குனாலும் வந்து அழியாது, அது ஒரு மதிப்புமிக்க உலோகங்கிறனால பல நூற்றாண்டுகளாகவே தங்கம் ஒரு மதிப்புமிக்க பொருளாக கருதப்படுவதனால தங்கத்தை வந்து ஒவ்வொரு நாடுமே அவனுடைய ரிசர்வ், அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வ் மாதிரி வச்சுருப்பாங்க. தங்கம் ஒரு அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் வச்சுருப்பாங்க. இது போக அமெரிக்க டாலரும் வச்சுருப்பாங்க. ஆனால் இப்போ உலக அளவில் சூழ்நிலைகள் மாறிக்கிட்டே வருது. ஏன்னா இப்போ வந்து பாருங்கள், இப்போ ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் வந்து யுத்தம் வந்து ரெண்டு வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. இதனால் ரஷ்யா மேலே அமெரிக்கா உட்பட வெளிநாடு, அந்த ஐரோப்பிய நாடு எல்லாமே பொருளாதார தடை விதிச்சிருக்காங்க. இந்த தடை விதித்தனால் என்னென்னா அமெரிக்காவால் ஆயில், அவங்களுடைய எண்ணெய், இந்த கச்சா எண்ணெய் வந்து விற்க முடியல. இந்தியாவிட்ட வந்து குறைஞ்ச விலையில் விற்கிறாங்க. இந்தியாவில் நாங்கள் ரூபாயில் தான் வாங்குவோம்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அமெரிக்க டாலர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. இது போக மற்ற நாடுகள்லேருந்து ரஷ்யாவால் பொருட்களையும் வாங்க முடியல, இது ஒரு பிரச்சனை. இப்போ சில மாதங்களுக்கு முன்பு இஸ்ரேல் ஹமாஸ் போர் யுத்தம் வெடித்ததுனால அங்கேயும் வந்து அமெரிக்கா மற்றும் பல நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு பொ பொருளாதார ரீதியாக உதவி பண்ணுறாங்க, ஆயுத உதவி பண்ணுறாங்க. இதனால் அந்த யுத்தம் நடக்க நடக்க அது ஒரு பிரச்சனை. இதனால் வர்த்தக டென்ஷன் சொல்லுவாங்களே, அதாவது ட்ரேட் டென்ஷன் சொல்லுவாங்களே, அதாவது இஸ்ரேல் வந்து இப்போ என்னென்னா இஸ்ரேலை சுற்றி முஸ்லீம் நாடுகள், இஸ்லாமிய நாடுகள் ஏராளமாக இருக்குது. எல்லாமே இந்த மாதிரி எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய நாடுகள். இந்த நாடுகளுக்கு வந்து இந்த நாடுகளை மீறி இஸ்ரேலுக்கு வந்து வர்த்த ஆதரவாக சரக்கு கப்பல்லாம் எப்படி போனால் அரபிக்கடல் வழியாக தான் போகுது. இந்த கப்பல்களை என்ன செய்கிறாங்கன்னா அங்கே உள்ள அந்த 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 இவங்க சவுதி, ஓமன் சவுதி ஹவுதி மிலிட்டன்ஸ்லாம் சொல்கிறாங்க, அவங்களாம் வந்து மறித்து கொள்ளடிக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைனால கப்பல்களை போக முடியல. நம்ம இந்திய இராணுவமே, இந்திய கடற்படையே பல முறை அந்த கப்பல் சிறைப்பிடிக்கப்பட்டப்போ போய் மீட்டு கொண்டு வந்து பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ம மற்ற நாடுகளுக்கும் பண்ணியிருக்காங்க, நம்மளுடைய நாட்டு கப்பல்களையும் பண்ணியிருக்காங்க. இதனால் வர்த்தக டென் இந்த மாதிரி ட்ரேட் டென்ஷன் ஏற்படுறனாலையும் இந்த ஒரு பெரிய ஒரு பிரச்சனை, இந்த ரெண்டு பிரச்சனை, இது ஒரு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு வாரம் அது அதை மீறி தொடக்கனால பொருளாதார தடைகள், இது ஒரு பிரச்சனை. இது தவிர இந்த ஆண்டு வந்து இந்தியாவில் பாராளுமன்ற தேர்தல் நடந்துகிட்ருக்கு. இதே மாதிரி உலகம் முழுவதும் நாற்பது நாடுகளில் பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது. ரஷ்யாவில் தேர்தல் நடந்து முடிஞ்சு, அங்கே தேர்தல் எப்படி நடக்கும்னு நமக்கு தெரியும், நடந்து முடிஞ்சாச்சு. இப்போ நமக்கு இந்தியாவில் நடந்துக்கிட்டு இருக்குது. ஈவன் அமெரிக்காவில் அடுத்து வரப்போகுது தேர்தல். இந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள்லையும் தேர்தல் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த தேர்தல் நடக்கல அந்த நாடுகளில் என்ன, ஏன்னா வழக்கமாக நமக்கே தெரியும், தேர்தல் நடக்கும்போது இந்த மாதிரினா ஒரு பெரிய வரி விதிப்புகள்லாம் இருக்காது. அந்த மாதிரி அப்படியே குறைச்சே வச்சுட்டே இருப்பாங்க. இந்த நாடு இந்த நாற்பது நாடுகளும் தேர்தலெல்லாம் முடிஞ்ச பிறகு வரி விதிப்பில் பெரிய அளவில் மாற்றங்கள் வரும். இது ஒன்று. இன்னும் அமெரிக்கா என்ன ப இது ஒரு இந்த ஒரு பிரச்சனைனாலேயும் ஒரு பிரச்சனை. இது போக அமெரிக்காவை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய வட்டி விகிதத்தை வந்து குறைக்கிற போகிறாங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு சொல்லிகிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு பிறகு இருக்கும். ஏன்னா அப்போ தான் அவங்க மற்ற அவங்க பொருளாதாரத்தை சரி பண்ணணும். ஏன்னா ஒரே உக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அங்கே இஸ்ரேலுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க நாட்டிலையும் பெரிய பிரச்சனை எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அதனால் அவங்க அந்த ஒரு குறைக்க போகிறாங்கன்னு ஒரு ஒரு ரூமர் இப்போ போய்கிட்டே இருக்குது. அப்போ வட்டி வீதம் குறைக்கும் போது அமெரிக்க டாலர் இருப்பு வைத்து அந்நிய செலாவணியாக இருப்பு வைத்துள்ள நாடுகள் என்ன செய்வாங்க, அவங்களுக்கு பாதிப்பு வரும். அதனால் என்ன செய்றாங்க, அவங்க இருப்பு வைத்துள்ள அந்நிய செலாவணியாக இருப்பு வைத்துள்ள அமெரிக்க டாலர்லாம் விற்றுட்டு அதை மறு தங்கமாக வாங்கி பண்ணுறாங்க. இதில் பெரிய நாடு என்னென்னா தங்கம் அதிகம் வாங்குறதுன்னா இவங்க தான், சீனாக்காரங்க. சீனா வந்து இந்த ஒரு வருஷத்தில் மட்டுமே இரநூறு ஒரு எவ்வளோ பெரிய பல கோடி ரூபாய்க்கு வாங்கி தங்கத்தை வாங்கியிருக்காங்க. வாங்கி வந்து இருப்பு அதிகரிச்சிருக்காங்க. இதுலேயும் சீனாவில் அதிக அளவு தங்கம் உற்பத்தி பண்ணுறாங்க, இருந்தாலும் தங்கத்தை வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க எந்த நாட்டில் வியாபாரம் பண்ணாலும் தங்கத்தின் மூலமாக வியாபாரம் பண்ணதாக கூட சிலர் சொல்கிறாங்க. இது ஒரு காரணம். இது சீனா மட்டும் இல்லை, எல்லா நாடுகளுமே இந்த பிரச்சனை. அமெரிக்கா டாலர் வே வேல்யூ போயிட்டு என்ன செய்யுது, இந்தியாவே கூட வந்து கடந்த ஒரு ஆண்டில் இரநூறு டன் தங்கம் இந்திய ரிசர்வ் பண்ணி வாங்கி இருப்பில் வச்சுருக்காங்க. இதுமாதிரி பல நாடுகள் இன்றைக்கி தங்கத்தை இருப்பு வச்சு தான் ஒரு நாட்டின் பொருளாதாரம் அது வல்லரசுன்னெல்லாம் கணிக்கிறாங்க. அப்படி பார்த்தா அமெரிக்காவோட தான் இன்றைக்கி எட்டாயிரம் டன்னுக்கு எட்டாயிரத்தி எண்ணூறு டன்னுக்கு மேலே வந்து அவங்ககிட்ட தான் த தங்கம் இருப்பு அதிகமாக இருக்குது. அதனால தான் நம்பர் ஒன் நாடாக பொருளாதாரத்தில் இருந்துகிட்ருக்கு. அதுக்கு அடுத்தாப்புல ஜெர்மனி, அதுக்கடுத்து இத்தாலி, அடுத்து பிரான்ஸ், இப்படி வரிசையில் இருக்காங்க. இந்தியா வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒன்பதாவது இடத்துல இருக்கிறோம். நம்ம இந்தியா தங்கத்தை இருப்பு வைத்து, இது வந்து அரசாங்க ரீதியாக தங்கத்தை இருப்பு வைத்த நாடுகள் வந்து இந்தியா ஒன்பதாவது இடத்துல இருக்கும். ஆனால் இந்திய மக்களுடைய நகை ஒரு நகை வாங்கி சேமிக்கிற பழக்கம் இந்திய மக்கள் எல்லாருக்குமே காலங்காலமாக உண்டு. அந்த அளவில் கணக்கு பார்த்தா இந்தியாவில் தங்கத்தினுடைய அளவு வந்து நம்ம கணக்கிட முடியாது. இந்திய கோ கோயில்களெல்லாம் எவ்வளோ தங்கம் இருக்குது அதெல்லாம் பார்த்து நம்ம கணக்கிடவே முடியாது. இருந்தாலும் அரசு ரீதியாக உள்ள தங்கத்தை தான் அவங்க வந்து அளவிட முடியும். அதை வச்சு தான் அந்த அந்நிய செலாவணி இருப்பை வந்து அவங்க தவிர்க்க முடியும். அதனால் அதை வச்சு அவங்க பார்க்குறாங்க. அந்த வகையில் இந்தியா ஒன்பதாவது இடத்துல இருக்குது. இருந்தாலும் நம்மளும் தங்கத்தை வாங்குறோம். இப்படி எல்லா நாடுகளுமே தங்கத்தை வாங்க வாங்க என்ன ஆகும்னா சர்வதேச மார்க்கெட்டில் நாடுகள் தங்கம் வாங்குகின்றன. ரெண்டாவது தனிப்பட்ட முறையில் எல்லாம் தங்கம் வாங்குற, இப்போ நம்ம அட்சய திருதிக்கு வாங்குற மாதிரி வாங்குறாங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு இது போக சில முதலீட்டாளர்கள் அவங்களாம் தங்கத்தை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி மூணு காரணங்களால் தங்கத்தின் விலை உயர்ந்துக்கிட்டே போகுது. இது எவ்வளோ எந்த எங்கே போய் நிற்குன்னு தெரியல. ஏன்னா ஒரு நகைக்கடைக்காரர் நம்ம தெரியும், நமக்கு தலை தலையை மொட்டை அடிச்சுட்டு வருவார் நம்ம லலிதா ஜுவல்லரி ஓனர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு கிராம் தங்கம் இப்போ ஆறாயிரம் இருக்குன்னா ஒரு கிராம் தங்கம் பத்தாயிரம் ரூபா வரைக்கும் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்போ ஒரு கிலோ தங்கம் ஒரு கோடி ரூபா அப்படின்னு சொல்கிறார். அந்த அளவுக்கு போகக்கூடிய சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் தங்கத்தின் மேலே வந்து மக்களுக்கு ஒரு சாதாரண மக்கள் வாங்குறதுனாலையோ இப்போ பொதுமக்கள் வாங்குறதுனாலையோ மட்டும் தங்கத்தின் விலை உயர்வு இல்லை. உலக நாடுகள் பல நாடுகள் தங்கத்தை வாங்கி இருப்பு வைக்க தொடங்கியுள்ளன. காரணம், அமெரிக்க டாலர் மீதான மதிப்பு குறைந்து விடுமோ என்ற பயம். அதனால தான் ரெண்டு சில நாடுகள் ரெண்டையுமே டாலரையும் வச்சுருக்கோம், தங்கத்தையும் வச்சுருப்பாங்க. ஏதாவது மாற்றங்கள் ஜியோ பொலிட்டிக்கல் சேஞ்சஸ்லாம் வரும்போது டாலரை மாற்றிக்கிடுவாங்க, தங்கத்தை மாற்றிக்கிடுவாங்க. அந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் வைப்பாங்க. ஆனாலும் தங்கத்தின் இருப்பு தான் அதிகமாக வைக்கணுங்கன்னு எல்லா நாடும் நினைக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவே கூட வந்து முன்னால் ஒரு நாட்டோட நாட்டு வந்து வர்த்தகம் பண்ணும்போது டாலர் தான் பண்ணுவாங்க. ஆனால் முதல் முறை அதை வந்து அதை மாற்றினவர் யாருன்னா சத்தாம் ஹுசேன். ஈராக் வந்து அதை மாற்றிட்டு அவர் மா அவங்க நாட்டில் பண்ண யூரோவில் வந்து டாலரில் பண்ணும் போது தான் அமெரிக்கா அவர் மேலே படையெடுத்து அவரை கொன்னுட்டாங்க, பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம இந்தியா கூட நம்ம வந்து பல நாடுகளோட நம்மளோட ரூபாய் நம்ம நாட்டு கரன்சியில் வந்து வர்த்தகம் பண்ணுறோம். அதனால் இப்போ அந்த பல நாடுகள் நம்மளுடைய யூபிஐ வந்து ஏற்றுக்கிறாங்க. அது ஒரு பத்தொம்போது நாடுகளுக்கு மேலே வந்து ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருக்குது. நம்மளும் அந்த மாதிரி இப்படிலாம் போகும்போது டாலருடைய மதிப்பு குறையும் போது என்ன செய்வாங்க அவங்க அவங்க அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையினால தான் தங்கத்தின் மேலே ஒரு மக்கள் வந்து சேஃப், தங்கம் வந்து எளிதில் வந்து இருப்பு வைத்து வாங்கி வச்சா கூட மாற்றிக்கிடலாம், பணமாக மாற்றிக்கலாம், சேஃபாக சொல்லி மக்களும் வாங்குறாங்க, அரசாங்கங்கள் வாங்குறாங்க, முதலீட்டாளர் வாங்குறாங்க. இந்த மாதிரி மூன்று காரணங்களாக தங்கத்தை தங்கத்தினுடைய தேவை அதிகரிக்க அதிகரிக்க அதனுடைய விலை வந்து கடந்த சில மாதங்களாக கடுமையாக உயர்ந்து வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.